ஹாய் நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ரோஜா பூச்செடி. இது வந்து திருவள்ளூருக்கு போகும்போது அங்கே பார்த்து வாங்கினேன். எங்கள் அம்மா ஞாபகமாக வாங்கி வச்சு ரொம்ப நல்லாவே வாழ்ந்தது. திடீர்னு நாங்கள் அங்கே அந்த இலைங்களெல்லாம் கிள்ளி விட்ற வலிக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் யூடியூப் பார்த்து தான் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்டோடனே அழகாக ஒரு வாரமாக இதில் இலையெல்லாம் எதுவுமே வராத வரைக்கும் பயந்துட்டேன் நான். அட கடவுளே, ஏன் நம்ம வெட்டணும்னு தெரியலையே, வெட்டி விட்டா காஞ்சிருமான்னா தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரே பயமாக இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, இது வெட்டி விட்டாலும் அழகாக சூப்பராக அப்படியே துளுத்துச்சு பாருங்களேன். எங்கள் ஏரியாவில் எங்கேயுமே இந்த ரோஜா பூ செடி இல்லவே இல்லை. ரோஜா பூ செடி வச்சாலும் வதங்கிடும், வராது. இது வந்து மீஷோவில் வாங்கி வச்சேன். இது வந்து அந்த ரோஸ் கலரில் வருமே பன்னீர் ரோஜா, அது இது கூடவே வச்சு வாங்கி இதை வச்சு ஒரு எட்டு ஒம்பது மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது கூட அது கூடவே நல்லா துளுத்துச்சு. ஒன்றும் இதெல்லாம் சரி பண்ணல. இதெல்லாம் நான் உடம்பு நல்லா நான் பிடுங்க முடியல. இல்லைன்னா இந்த இதெல்லாம் களை எடுத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பக்கத்தில் பொதுரு மாதிரி இருக்குது பாருங்களேன், பாரிஜாதமும் பாரிஜாத செடி இது. இது பக்கத்தில் வந்து நெல்லிக்காய். இதுதான் நான் வச்சுக்கிற தோட்டம். இருந்தாலும் ரோஜா பூ செடி வந்து உங்கள் கூட நான் இதை பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ. இதில் கண்டிப்பாக பூக்கணும் ரோஜா. இதில் பூத்தா தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் ஆசைப்படுறத இதில் வந்து இதோ இந்த இந்த ரோஜா பூ செடி வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நான். ஒயிட் கலரில் பூக்கும். ஆனால் ஒரு ஒரு நேரத்தில் அது வந்து ரோஸ் கலரில் ரோஸ் கலரில் வந்து அதுக்கப்புறம் ஒயிட் கலரில் பூக்குது. பார்க்கலாம் இப்போ கட் பண்ணி விட்டத்தில் எவ்வளோ பூ பூக்குதுன்னு. பாய் நண்பர்களே.